Hi, welcome to my YouTube channel Ibrahim with you. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிஎன்பி பரிபாஸ் மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து வந்திருக்க பிஎன்பி பரிபாஸ் டைனமிக் ஈக்விட்டி ஃபண்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஃபண்டோட என்எஃப்ஓ பீரியட் ஆல்ரெடி ஓப்பனாக இருக்குது. என்எஃப்ஓ பீரியட் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 14லேருந்து பிப்ரவரி 28 வரைக்கும் ஓப்பனாக இருக்கும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 10 ரூபாய்க்கு கிடைக்கும். டைனமிக் ஃபண்டுன்னு ஏற்கனவே நம்ம வீடியோக்கள் பார்த்துருக்கோம். இது டைனமிக் அசெட் அலோகேஷன் ஃபண்ட் வகையை சார்ந்த ஃபண்டு. இந்த ஃபண்டு டீட்டெயிலை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். சப்போஸ் என்னோட சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் விசிட்டாக இருந்தால் அந்த பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எப்போ வீடியோ ரிலீஸ் பண்ணாலும் உங்களுக்கு அதோட நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இந்த பிஎன்பி பரிபாஸ் டைனமிக் ஈக்விட்டி ஃபண்டுங்கிறது ஆல்ரெடி என்எஃப்ஓ ஓப்பனாக இருக்குது. நான் சொன்ன மாதிரி பிப்ரவரி 28 தான் அதோட என்எஃப்ஓட லாஸ்ட் டேட்டு. நீங்கள் என்எஃப்ஓ பீரியட் இந்த காலகட்டங்களில் முதலீடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு 10 ரூபாய்க்கு ஒரு யூனிட் கிடைக்கும். இது ஒரு டைனமிக் ஃபண்ட் அலோகேஷன் வகையை சார்ந்தது. இந்த ஃபண்டோட பெஞ்ச்மார்க் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல் ஹைபிரிட் 35-65 அக்ரெசிவ் இண்டெக்ஸுங்கிறது. இதில் 65% ஈக்விட்டியும் 35% வந்து 0 to 35% வந்து டெப்ட் ஓரியன்ட் இல்லாட்டி மணி மார்க்கெட் இந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்ல அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. ஃபண்ட் மேனேஜரோட பேர் ஈக்விட்டி ஓரியன்டுக்கு வந்து கார்த்திக் ராஜ் லட்சுமணனுங்கிறவரும், அப்புறம் டெப்ட் ஓரியன்ட் பார்க்குறது மனாயக் பிரகாஷ்ங்கிறவரும் இருக்காரு. இந்த ஃபண்டில் என்ட்ரி லோடு கிடையாது, எக்ஸிட் லோடு இருக்கு. வித்தின் இயர்ல நீங்கள் ரெடீம் பண்ணீங்கன்னா 1% உங்களுக்கு எக்ஸிட் லோடு சார்ஜ் பண்ணுவாங்க. இந்த ஃபண்டில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி, அதாவது ரெகுலர் ஃபண்டு, ரெகுலர் ஃபண்டில் டிவிடெண்ட்டு, ரெகுலர் க்ரோத்து, அதே மாதிரி டிரெக்ட் ஃபண்ட்லேயும் டிவிடெண்ட்டு க்ரோத் ஆப்ஷன் ரெண்டுமே கிடைக்குது. அப்புறம் ப்ளஸ் டிவிடெண்ட் பே அவுட்டும் இல்லை டிவிடெண்ட் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன் கிடைக்குது. இந்த டிவிடெண்ட் ரீஇன்வெஸ்ட்மெண்ட்டோ இல்லை டிவிடெண்ட் பே அவுட்டோ நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான டேக்ஸ் பிடிச்சிக்கிட்டு தான் உங்களுக்கு அந்த டிவிடெண்ட் அமௌண்ட்டு உங்களுக்கு கிரெடிட் பண்ணுவாங்க. அதை மறந்துடாதீங்க. இந்த ஃபண்டில் நீங்கள் முதலீடு செய்கிறதா இருந்தால் குறைந்தபட்சம் 5000 ருபீஸும் அதிகபட்சமாக வந்து 1 ரூபா மேனி நீங்கள் முதலீடு பண்ணலாம். SIP வேணா கூட இந்த ஃபண்டில் முதலீடு பண்ணலாம். நீங்கள் குறைந்தபட்சம் எஸ்ஐபியாக வந்து 300 ருபீஸ்லேருந்து இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். இதோட expense ratio பார்த்தீங்கன்னா 2.5. ஈவன் நீங்கள் ரெகுலரில் முதலீடு பண்ணாலும் சரி, இல்லை டைரக்ட் பிளானில் முதலீடு பண்ணாலும் சரி, இந்த ரெண்டோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோன்னு பார்த்தீங்கன்னா 2.5% இருக்கும். இந்த ஃபண்டு டைனமிக் அலோகேஷன் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மார்க்கெட்டோட பிஇ, அதாவது சென்செக்ஸோட பிஇ வந்து பிஇ ரேஷியோன்னு சொல்லுவாங்க. அந்த பிஇ ரேஷியோ வந்து எப்போ அதிகமாக இருக்கோ அப்போ வந்து அவங்களோட ஈக்விட்டியோட ஓரியன்டோட வந்து கம்மி பண்ணிக்குவாங்க. அதே இது டெப்ட்லையும் மணி மார்க்கெட்டு இந்த மாதிரியான ஆர்பிட்ரேஜ் இந்த மாதிரியான திட்டங்களில் முதலீடை மாற்றிக்குவாங்க. அப்படி இருக்கப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட்டில் ஒரு பெரிய வாலட்டிலிட்டி இருக்கப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அவங்க அந்த ஸ்டாக்ஸை வந்து குறைச்சிக்குவாங்க, ஈக்விட்டியோட ஓரியன்டை குறைச்சிக்கிட்டு அந்த மாதிரியான திட்டங்களில் ஆர்பிட்ராஜ் அப்புறம் டெப்ட் ஓரியன்டில் மாற்றிடுவாங்க.
இந்த ஃபண்டில் எதில் முதலீடு பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நிஃப்டி 50 இண்டெக்ஸில் இருக்கிற பெரிய பெரிய கம்பெனிகளில் முதலீடு பண்ணுவாங்க. அதுவும் இல்லாமல் இந்த பிஇ ஓரியன்ட் அப்படின்னு சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மார்க்கெட் வந்து பிஇ ரேஷியோ, அதாவது சென்செக்ஸு இந்த மாதிரி நிஃப்டி இதோட இண்டெக்ஸோட பிஇ ரேஷியோ வந்து பிலோ 12.5க்கு கீழே இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, 95 to 100% investment பண்ணுவாங்க. அதே நேரத்தில் அந்த பிஇ அதிகமாக போணுச்சுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே வந்து 17.5 போணுச்சுன்னா 17.5 to 20 வரைக்கும் போகிறப்ப 65 to 70% ஈக்விட்டிலையும், அப்புறம் ஆர்பிட்ரேஜ்லையும், அப்புறம் டெப்ட்லையும் வந்து அந்த 0 to 35% அவங்க இதுலேயோ இல்லை அதுலேயோ மாற்றி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அதே நேரத்தில் மார்க்கெட் பீக்காக இருக்கப்ப 22.25லேருந்து 25 வரைக்கும் பிஇ இருந்துச்சுன்னா அவங்க 45 to 50% வந்து ஈக்விட்டிலையும், அப்புறம் 10 to 35% வந்து ஆர்பிட்ரேஜ்லையும், அப்புறம் டெப்ட் ஓரியன்ட் ஃபண்ட்லையும் இந்த மாதிரியான திட்டங்களில் முதலீடு பண்ணுவாங்க. அப்படி இருக்கப்ப மார்க்கெட்டில் ஒரு பெரிய வாலட்டிலிட்டி இருந்தால் கூட இந்த ஃபண்டில் அந்த அளவு பெரிய அளவு தாக்கங்கள் இருக்காது. அது இல்லாமல் இதில் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இது கிறிசில் 3565ங்கிற ஹைபிரிட் திட்டங்களில் தான் அவங்க முதலீடு பண்ணுவாங்க. இந்த கிறிசில் ஹைபிரிட் 3565 இண்டெக்ஸ் வந்து எவ்வளோ எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் 2005லேருந்து ஜனவரி 2018 வரைக்கும் கிட்டத்தட்ட 33.3% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் நீங்கள் நிஃப்டி பார்த்தீங்கன்னா 46.9% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இதில் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இதில் இதே இது 2008 வந்து மார்க்கெட் ஃபாலோ ஆனிச்சு. அக்ரஸிவ் இண்டெக்ஸ் வந்து 46% நெகட்டிவாக போணுச்சு. ஆனால் நிஃப்டி 50ங்கிறது வந்து 59.9% ஃபால் ஆனுச்சு. அதே இது 2016 பார்த்தீங்கன்னா இது வந்து கிறிசில் ஹைபிரிட் ஃபண்டு நம்ம கொடுத்த ரிட்டர்ன் வந்து 19.1%, அதே நேரத்தில் நிஃப்டி 50ங்கிறது 22.7% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறது இயர் ஆன் இயர் 2006லேருந்து 2018 வரைக்கும் அந்த கிறிசில் ரிட்டர்ன் ஹைபிரிட் இண்டெக்ஸ் வந்து எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்குங்கிறத பார்க்குறீங்க நீங்கள். இதில் பெரிய அளவில் ஃபால் பார்த்தீங்கன்னா ஒன்லி 2008 வேர்ல்டு வைடாக வந்து ஒரு ரெசிஷன் பீரியட் வந்து அந்த டயத்தில் மாத்திரம் இது நெகட்டிவாக 38% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் 2011லேயும் ஒரு நெகட்டிவாக ஒரு -15% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. மற்ற காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் நெகட்டிவ் இல்லாட்டி கூட ஓரளவு ஆவரேஜான ரிட்டர்ன் கிடச்சிருக்கு நமக்கு. அதே நேரத்தில் நிஃப்டி 50யில் பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50 வந்து 2008ல் நிஃப்டி 50 2008ல் வந்து 51% நெகட்டிவ்ல கிடச்சிருக்கு. அதே இது 2011ல் 24% தான் நெகட்டிவ் ஆயிருக்கு. ஓவரால் நிஃப்டி 50க்கும் இதுக்கும் கம்பேரிசன் பண்ணுறப்ப இதில் வாலட்டிலிட்டி கம்மியாக இருக்கும், பெரிய அளவில் ஒரு ஃபால் இதில் இருக்காது. மற்ற மிட் கேப் ஃபண்டை பற்றியோ இல்லை ஒரு ஸ்மால் கேப் ஃபண்டை பற்றியோ நீங்கள் கால்குலேட் பண்ணீங்கன்னா இது வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட்டான ஒரு சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட். இது வரைக்கும் டைம் எடுத்து இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பபாய்.